சத்தமா படிமா.
5, 7 என்ற புள்ளி வழி செல்வதும் ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸ் அச்சுக்கு இணையாகவும் செகண்ட் ஒன் ஒய் அச்சுக்கு இணையாகவும் அமைந்த நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க.
5, 7 ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்கன்னா ஒரே ஒரு புள்ளி என்ன சாமி சொல்ல போறோம்? எக்ஸ். இந்த புள்ளி வழி செல்வதும் எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு ஒய் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு. நம்ம ஒரு கிராஃப்ல போடுவோம் சாமி. செங்குத்தா இருக்கிற அச்சு பேர் என்னாச்சு?
Y அச்சு.
கிடைவட்டமா இருக்கிறதுக்கு என்ன பேரு? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? எக்ஸ் அச்சுக்கு இணைன்னு கேக்குறாங்க. அப்ப எக்ஸ் அச்சு எப்படி போயிருக்கு? இந்த டைரக்ஷன் தானே அதுக்கு வச்சு போயிருக்கு. மேல இருக்கிறது பிளஸ் ஒய், கீழ இருக்கிறது. அப்போ எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடுனா y equal. அதே மாதிரி y அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடுனா y அச்சு எப்படி செங்குத்துல தானே இருக்கு? அது பிளஸ் y plus x, இது
மைனஸ் எக்ஸ்.
அப்போ y அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடுனா என்ன ஈக்குவல் டு x னுடைய புள்ளியா இருக்குது. சரியா சாமி? அப்போ ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடுனா y என்ற புள்ளி என்ன சாமிங்க? ஃபார்முலா தான் y equal to b, x equal to என்ன சொன்னோம்? C. This implies நேர்கோட்டின் சமன்பாடு y
X equal to 5.
X equal to that's all சாமி. சிம்பிள் தான். ஒன் வேர்ட்ல கேட்பாங்க ஆர் 2 மார்க்ல கேட்பாங்க. ஓகே.